நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே.
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் குத்தனூர் கிராமம். இந்த கிராமத்தில் நாடகக்கலா ரசிகர் நிறைய பேர் இருக்காங்க. இந்த vathiyur kesavan அண்ணனோடுக்கு அவரோட ரசிகராக இங்கே நிறைய இளைஞர்களாக இருக்காங்க. அவர் கம்பெனி ஜெய நாடகம் வந்து நாங்கள் குறைஞ்சது ஒரு 10-20 கிலோமீட்டர் தூரத்தில் அங்கே பார்ப்போம். ஒரு 15 நாளாக நான் எந்த ஏரியாவில் நாடகம் எதுவும் இல்லாததுனால எங்கள் ஊரில் இருக்கிற பெரியவங்க சின்னவங்க எல்லாம் இந்த நாடக கலை ரசிகர்கள்லாம் அவருடைய நாடகத்தை நம்ம வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சும்மா ஒரு 5 பேர் பேசி பண்ணலான்னு சொன்னாங்க. அது மூலயமா சட்டுன்னு அவர் ஃபோன் பண்ணி இது மாதிரி ஒரு நாடகம் வைக்கலான்னு சொன்னோடனே அவர் ஒரு குறைந்த கம்மியான விலையில பேசி சரி நான் பண்ணி தரேன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அது மூலியமா பசங்க எங்கிட்ட இருக்கிறது ஒரு 500 1000 இல்லை பெரியவங்களாம் அவங்க ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு காசு கொடுத்து நேற்று இரவு இந்த நாடகத்தை சிறப்பாக நடித்தாங்க. பட் இந்த நாடகத்தில் எந்த ஒரு குறை நிறைவும் இல்லை. இந்த நாடகத்தை மூலியமாக என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, நாடகக்கலை இன்னும் மீண்டும் மீண்டும் வளர்ந்து தான் போகுது, இன்னும் அந்த நாடகக்கலை அழியாமல் தான் இருக்குதுன்ட்டு இந்த வதியூர் அண்ணா அவருடைய தனித்தப்பட்ட பாடல்களாலையும் அவருடைய திறமைகளால் நாங்கள் இந்த இடத்துல நைட்டு கண்ணால் நாங்கள் பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் அவருடைய ஜெயம் நாடக மன்றத்தை எங்கள் ஊரில் இருக்கிற இளைஞர்களும் சரி நாங்களும் சரி அடிக்கடிக்கு இந்த பசங்களாம் எங்கன்னா கும்பலாக இருக்கும் போதோ இல்லை போர் அடிக்கும் போதோ யூடியூப்பில் போட்டு ஜெயம் நாடக மன்றம் பார்த்து அவருடைய நடிப்பும் அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுவோம். நன்றி.
ஆனால் எவ்வளோ பேர் இந்த நான் மேடையில் வந்து நான் நடிச்சிருக்காங்க. அண்ணன் மாரி யாரும் பாடல் பாடியிருக்க மாட்டாங்க இது வரைக்கும். நான் அண்ணனை சிறப்பாக சொல்லிக்கிறேன். 100 பாட்டுக்கு மேலே பாடியிருப்பார். அண்ணனுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன் எங்கள் ஊர் சார்பாக, அண்ணன் இளைஞர் சார்பாக. அண்ணன்.
அண்ணன் vathiyur kesavan நாடகம் எங்கே இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக போய் பார்த்து தான் வருவோம். நாங்கள் அது எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும். வணக்கம், நன்றி.
அது மட்டுமின்றி என்றைக்குமே இந்த ஜெயம் நாடக மன்றத்தில் ஒரு சின்ன பாக்ஸ் வச்சு 2-3 மைக் வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம வந்தவாசி பக்கத்தில் நம்ம பைஞ்சூர் கிராமத்தில் தேவி ஆடியோன்னா ரொம்ப ஃபேமஸ். அங்கெல்லாம் வந்து தேவி ஆடியோன்னா பெரிய பெரிய திருவிழாவுக்கு பெரிய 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 நெட்வொர்க் அது. அப்படியேப்பட்ட எங்கள் அண்ணன் நம்மளோட கலை ஆர்வம், உங்களை மாதிரி ஒரு ரசிகர் தான் அவர். அந்த ஆர்வத்தில் நேற்று எனக்கு எதுவும் கூட நான் பண்ணுறேன்னா உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து அவர் வண்டியை எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு இந்த ஆடியோ வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப ஒரு நல்ல ஒரு கச்சேரி மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்து இந்த கிராமத்தையே ஒரு அதிர வச்சார் எங்கள் அண்ணன், அருமை அண்ணன். இன்னும் தேவி ஆடியோ பைஞ்சூர் கிராமத்தை சேர்ந்த தேவி ஆடியோ உரிமையாளராக வழங்கக்கூடிய என் அருமை சகோதரர் சூர்யா அவர்களுக்கு இந்த கிராமத்தார் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் நன்றி. அது மட்டுமன்றி இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா யூடியூப்ல மற்ற இது வரைக்கும் பார்த்தது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்லாம் வேற மாதிரி இருக்கும். அரைச்ச மசாலா சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. சவுண்டு வந்து நம்ம அப்படியே வீடியோ ஷூட் பண்ணாக்கா எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு அதை தனியாக வர ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ பாருங்க, ரொம்ப ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு வசனங்களும் தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி எங்களுக்கு வந்து உதவி பண்ண என்னுடைய அருமை சகோதரர் சூர்யா அவர்களுக்கு எங்கள் கிராமத்தை சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கம்.